அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களை வீடியோ பார்க்க சொல்ல வழங்கியிருக்கும் ஒரு கேக் ரெசிபி தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பாருங்கள். பேக்கரியில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் அதே மெத்தடில் உங்களுக்கு வீட்டில் லேசான முறை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கி மெஷரிங் கப்புகள் ஒன்றும் இல்லாமக்கி கிராம் கணக்கில் இந்த மா சீனி இதெல்லாம் வளர்ந்து செய்திருக்கிறேன். ஏனெண்டா உங்களுக்கு மெஷரிங் கப் இல்லைண்டா கடையில் கிராம் கணக்கில் தான் எப்படி வாங்குவீங்க. இப்போ இந்த ஃப்ரூட் கேக் செய்கிறதுக்கு வந்து ஃப்ரூட்டுகள் கொஞ்சம் தேவைப்படுது. டூட்டி ஃப்ரூட்டி, அதோட ப்ளம்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பவுலில் போட்டு அதோட வந்து கோதுமை ஒரு கரண்டி மட்டும் போட்டு எல்லாம் கலந்து வச்சுக்கணும். இதோட கொஞ்சம் டேட்ஸும் இருந்தால் சேர்த்துக்கொள்ளலாம். இதோட நட்ஸுகளும் இருந்தாலும் சேர்த்துட்டு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் இப்போ இது வந்து இப்படி சேர்த்து மாவெல்லாம் சேர்த்து வைக்கிறது வந்து நீங்கள் கேக் மாவில் போட்டு பேக் பண்ணுற டைமுக்கும் இது வந்து கீழே வைத்து தங்கி நிற்கும். அதற்காக தான் இன்னும் எப்படி மாவில் கலந்து வச்சுக்கணும். இப்போ நான் வந்து மாவை வந்து அளந்தெடுத்துக்க போகிறேன். கோதுமை மாவு தான். நீங்கள் மாவு அளக்கிற போது ஒரு பாத்திரத்தை வச்சு அகட நிறுவையும் பார்த்துக்கோங்க. எல்லாம் மெஷரிங் பண்ணி நீங்கள் செஞ்சு அளந்தெடுத்துக்கோங்க. இப்போ மாவை அளந்தெடுத்த போகிறோம் அதே அளவில் வந்து நான் சீனியும் அளந்தெடுத்துக்க போகிறேன். சீனி வந்து உங்களுக்கு கூட குறைய போட்டுக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் கூடுதலாக சீனி சேர்த்துனேன். கூட மிச்சம் இல்லை ஓரளவு. உங்களுக்கு இந்த சீனி அளந்தெடுத்த பிறகு நீங்கள் சீனியை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பீட் பண்ணுறதுக்கு லேசாக இருக்கும். உங்களுக்கு அவசரமாக சீனி கரைஞ்சிரும் பீட் பண்ணுற டைமுக்கும். மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணணுன்னா நீங்கள் பல்ஸ் முறையில் உங்களுக்கு பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதோட வந்து முட்டையும் நான் எடுத்துட்டேன். முட்டையும் நான் வந்து நிறுத்தி தான் எடுத்துட்டேன். முட்டை வந்து ஒரு ஏழு முட்டை மட்டும் சேர்த்துட்டேன். இப்போ இதோட வந்து மா நாங்கள் கலந்து எடுத்தது இதை வந்து நாங்கள் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். ஒரு மாவு அரைக்கிறதால போட்டு அதோட பேக்கிங் பவுடர் வந்து ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மா அளவு கூடுதுன்றதால. அதோட வந்து பேக்கிங் சோடா அப்பச்சோடாண்டுவோம், அது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் முன்ன கலந்துட்டு நீங்கள் மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு எடுத்த போகிற மாவை இன்னும் இப்படி எல்லாம் கலந்து விட்டுக்கணும். பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் எல்லாம் நல்லா கலக்கிற அளவுக்கு. பேக்கிங் சோடான்றது நாங்கள் அப்பச்சோடா ஆப்ப செய்கிறது பயன்படுத்துவது தான். இப்போ நல்ல ஒரு பவுல் எடுத்தோம், க்ளீனான பவுல் எடுத்துக்கணும். அதோட ஒரு துளி கூட ஈரம் இருக்கப்படாது இந்த பவுல், இந்த ஹேண்ட் பீட்டர் ஹேண்ட் பீட்டர் இல்லை எலக்ட்ரிக் பீட்டர். இதோட வந்து நீங்கள் பட்டர் ஆயிருந்தால் நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். நான் வந்து எக்ஸ்ட்ரா பட்டர் எடுத்துட்டேன். உங்களுக்கும் இதுக்கு பதிலாக மாங்கரின்னு சேர்த்துக்கொள்ளலும். எக்ஸ்ட்ரா சேர்த்து செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நீங்கள் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கைவிடாமல் எப்படி பீட் பண்ணுற போகிற இதோட வந்து நீங்கள் சீனி சேர்த்துக்கணும். சீனி வந்து சுகர் பண்ணி பவுடர் பண்ணி வச்சிருந்ததால அந்த சுகர் வந்து லேசான முறையில் உங்களுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஓரமெல்லாம் எப்படி நல்லா எடுத்துகிட்ட போகிற நீங்கள் திரும்ப பீட் பண்ணி எடுத்துக்கணும். இதை சீனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ன இப்படி போட்டு நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த பட்டர் சீனி எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலக்கும் வரைக்கும்.
நீங்கள் கட்டாயம் முட்டையும் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்தால் ரெண்டு ஹவருக்கு முதல் வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன முட்டைன்றதால நான் ஒரு ஏழு முட்டை சேர்த்துட்டேன். அதையும் வந்து என்ன இப்படி ஒவ்வொன்றா ஊற்றி நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கணும். இதோட வெனிலா எசன்ஸ் ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த முட்டையோட ஃப்ளேவர் வராது. எல்லாம் பீட் பண்ண போகிற இன்னும் எப்படி கலந்து விட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனால் இல்லாட்டி ஒரு பச்சை உள்ளாரால். இப்போ இதோட வந்து நீங்கள் கொஞ்சம் மில்க் சேர்த்துக்கோங்க. மில்க்குண்டா நீங்கள் மில்க் பவுடரை கரைச்சி அதோட சேர்த்துக்கொள்ளணும். அப்போ இன்னும் கொஞ்சம் இந்த கேக் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும், நல்லா சாஃப்டாகவும் வரும். புதுசாக பார்க்குறோம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் தருவேன்னு நினைக்கிறேன். இப்போ மாவை வந்து நான் இதோட சேர்த்து அந்த வீடியோ கிளிப் எடுபட்டு இல்லை. மாவை சேர்த்து இன்னப்படி ஒரே கட் அண்ட் ரைட்டில் நீங்கள் இன்னப்படி கலந்துட்டுக்கோங்க. கலந்துட்டு போகிற இதோட நட்ஸுகள் சேர்த்துக்கணும். சேர்த்து அதையும் இன்னப்படி கலந்துட்டுக்கோங்க. உங்களுக்கு மாவு வந்து திக்னஸ் தன்மை இருந்தால் இன்னும் கொஞ்சம் மில்க் சேர்த்து கலந்துட்டுக்கணும். இப்போ நீங்கள் இந்த டைம் ட்ரே எல்லாம் ரெடி பண்ணிக்கணும். கேக் ட்ரே ஆயில் பூசி அதோட ஆயில் பேப்பர் இல்லாட்டி பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்ச போகிற இதில் வந்து மாவை எப்படி ஊற்றிட வேண்டியதான். அடுத்து வந்து நீங்கள் அவனை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பத்து நிமிஷம். இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நெட்ஸையும் போட்டுண்டு நல்லா டெப் பண்ணிக்கோங்க மாவு ஊற்றின பிறகும். அப்போ தான் அதில் பபிள்ஸ் எல்லாம் வெளியாயிரும். ஒரு டூத் பிக்கால் இன்னப்படி செஞ்சுக்கோங்க. செஞ்ச பிறகு இதுக்கு மேலெல்லாம் நீங்கள் நட்ஸ் அதெல்லாம் போட்டுக்கொள்ளையிலும் போட்ட பிறகு இதை வந்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இப்போ எனக்கு ஒரு ட்ரேக்கு போதா மிச்சமாக இருந்துச்சு ஊற்றின பிறகு. அப்போ இன்னொரு ட்ரேக்கு நான் ஊற்றிண்டேன். இந்த அளவில் செஞ்சவங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ கேக்கெல்லாம் செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். நான் கேக் கடைசியில் நெருக்கல, ஆனால் அந்த அளவு தான் வந்துருந்துச்சு. பார்க்குறதுக்கு அழகாகவும் யம்மியாகவும் இருக்கும். இப்போ கேக்கை வந்து நான் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃப்ரீ ஹீட் பண்ணி நான் அவனுக்குள்ளே வச்சு நூற்றி ஐம்பது ஃபைவ் டிகிரியில் ஒரு முப்பது நிமிடம் பேக் பண்ணி எடுத்துட்டேன். இந்த கேக் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டுகளில் விசேஷங்கள் வர டைமுக்கு உங்களுக்கு இப்படி கேக்குகளை செஞ்சு எடுத்துக்கொள்ளலும் இன்ஷால்லா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேக் பண்ண பிறகு இப்படி தான் இருந்துச்சு இந்த கேக். பார்க்குறதுக்கு அழகாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு கேக் பார்க்க செலவு இருக்கும் வீடியோவில் நல்லா அழகாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு எல்லாம், ஆனால் டேஸ்ட் நான் பண்ணி பார்த்துட்டேன். உங்களுக்கு இந்த கேக் எப்படின்னு காட்டுன்னு அப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை இது மாதிரி கேக் செஞ்சு பாருங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.